அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். என்ன அழகா அடுக்கியிருக்கா ஆண்டாள். அந்த அந்த ஒரு ஆர்டர்ல வைக்கிறதே அதுக்கு ஒரு திறமை வேணும். ஆண்டாளுக்கு நிகர் அவளே அவளே தான். ஏன்னா ககனம் ககனாகாரம் சாகரம் சாகரோபமம்னு சொன்னார் வால்மீகி. ஆகாயத்துக்கு நிகர் ஆகாயமே, கடலுக்கு நிகர் கடலே, ஆண்டாளின் தமிழுக்கு நிகர் அவள் தமிழே. அதனால அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்னா எத்தனையோ தானங்கள் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம் வருஷா வருஷம். ஆனால் அம்பரமே தண்ணீரே ஷோரேன்னு சொல்கிறா. இதெல்லாம் ரொம்ப பேசிக் நீட்ஸ். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகள் மேற்படிப்பு படிக்கலாம், எம்பிஏன்னு சொல்லுவா. எம்பிஏல படிக்கும்போது நிச்சயமாக ஒரு விஷயம் வரணும், மேஸ்லோஸ் ஹைரார்கின்னு. ஒரு பெரியவர், அவர் வெஸ்டர்ன் உலகத்தை சார்ந்தவர், அவர் ஒரு விஷயம் சொன்னார். எப்பவுமே ஒரு மனிதனுக்கு ஃபிசியலாஜிக்கல் நீட்ஸ் இருக்க வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்கள்: உடுத்துவதற்கு ஆடை, பருகுவதற்கு நீர், உண்ணுவதற்கு சோறு. அம்பரமே தண்ணீரே சோரே அவர் சொன்னது. முன்னாடியே ஆண்டாள் சொல்லி வச்சுட்டா அம்பரமே தண்ணீரே சோரே. எதுக்கு சொல்ல வந்த, பேசிற்றே பேசும் ஏககண்டர்கள். எந்த தேசமாக இருந்தாலும் எல்லோருக்கும் நல்ல கருத்து என்பது ஒன்று. ஆண்டாள் அன்னிக்கே சொல்லி வச்சா. எதுக்கு சொல்ல வந்த, நமக்கு ஒரு பிரதிஜைங்கிறது வரணும். நல்லது செய்யணும், நல்லதையே செய்யணும், இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த பிரதிஜை, அந்த வவ் ரெசல்யூஷன் சொல்லிக்கிறா பாருங்கோ, அது ஏற்பட வேண்டும். இந்த பாசுரத்தில் இருக்கிறது அம்பரமே தண்ணீரே ஷோரே அறம் செய்யும்னு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன பண்றா, கண்ணனின் வீட்டுக்கு போயிடுறா. போகும்போது பார்த்தால் கண்ணன் அங்க படுத்துன்னு இருக்கான். முன்னாடி யார் யாரோ படுத்துன்னு இருக்கா. யாருன்னு பார்த்தா மாமனார் நந்தகோபாலன் படுத்துன்னு இருக்கார். பக்கத்துல மாமியார், கவனிக்க வேண்டாவோ, அவள் யசோதாதேவி படுத்துன்னு இருக்கா. அந்த பக்கம் மைத்துனன் அந்த பக்கம் படுத்துன்னு இருக்கார் பலராமர், நடுவுல கிருஷ்ணர். என்ன அழகா, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்தினாய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். இது வரைக்கும் கிருஷ்ணனை சொல்லியாச்சு. செம்பொற்கழலடி செல்வா பலதேவான்னு பலராமரை எழுப்புறா. ஏன் ஆண்டாள் இந்த ஆர்டர்ல எழுப்புறான்னு கேட்டா, கண்ணன் வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை பகைத்து கொள்ளலாமா? முடியாது. எழுப்பும் போது இந்த ஆர்டர்ல எழுப்பிடுறா. ஏன்னு கேட்டா நம்ம பூர்வர்கள் ஒரு விஷயம் சொல்றா. கண்ணனின் பேரன் பிள்ளை பிரத்யும்னன், பேரன் அனிருத்தன். அனிருத்தன் ஒரு நாள் ராத்திரி தனியா படுத்துன்னு இருக்கும் போதுதான் பாணாசுரனின் பெண் உஷா நினைச்சுண்டே இருக்கா. அவனை நினைக்கும் போது அவளின் தோழி சித்திரலேகா சொல்றா, கவலைப்படாத, அவனை நான் இங்க இழுத்துன்னு வந்துடுறேன்னு. அப்படியே மாய சக்தியினால் அப்படியே அலக்கா தூக்கிண்டு வந்து விடுறா அனிருத்தனை.
யாரு? கிருஷ்ணனுடைய பேரனை. இவா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போதான் பாணாசுரன் பார்த்து பாணாசுரன் கிருஷ்ணனை போருக்கு அழைக்க இவா ரெண்டு பேரும் சண்டை போட்டார்கள். எதுக்கு சொல்ல வந்தேன், ஆண்டாளுக்கு அந்த பயம், ஐயோ அங்க கண்ணனின் பேரன் அனிருத்தன் தனியா படுத்துட்டு இருக்கும்போது தூக்கின்னு போயிட்டாளே, அதனால நம்ம இங்க வணங்கக்கூடிய கண்ணன் தனியா படுத்துக்கல, முன்னாடி நந்தகோபன் அப்பா ஸ்தானத்துல காப்பதற்காக இருக்கிறார், மாதா வாத்சல்யத்துக்காக யசோதா பிராட்டி இருக்கா, கடைசியில பலராமர் இருக்கார், எல்லாத்தையும் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா ரொம்ப வீரனான பலராமர் இருக்கார். அதனால கண்ணனை தைரியமா நம்ம எழுப்பலாம்ங்கிற தைரியத்துல எழுப்புறா. இது ஒரு கருத்து. மற்றொரு கருத்து அனுபவிப்போம். இது ஒரு ஐதிஹ்யம். ஸ்ரீ அகோபில மடம் என்னும் மடத்தில் 42ஆம் பட்டம் அழகியசிங்கராக எழுந்தருளியிருந்தார் ஸ்ரீமத் இஞ்சிமேட் அழகியசிங்கர் என்னும் மகான். பெரிய மகான், பெரிய வித்வான். நம்ம பாரத பூமிங்கிறதே எத்தனை மகான்களுக்கும் ஞானிகளுக்கும் இருப்பிடமாக இருந்திருக்கிறது. இஞ்சிமேட் அழகியசிங்கர் காலத்தில் ஒரு விஷயம். மார்கழி மாசம், மார்கழி மாசத்துக்கு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு இடத்துல இந்த மாதிரி உபன்யசிச்சுட்டு இருக்கார். சிஷ்யர்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்போது அந்த கிராமத்தில் இருந்த ஒருவர், அவருக்கு மனநிலை சரியில்லை, ஓடி வந்தார். எனக்கு ஆடையே இல்லை, ரொம்ப குளிருது, மார்கழி மாசம் வேற வரப்போறது, ஆடையே இல்லை சொன்னாராம். இவரோ சந்நியாசி, துறவி, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவர். ஆனாலும் நிருசிம்ஹனின் சொத்து, மாலோலனின் சொத்தை கட்டு நன்னா காப்பாத்தி கொண்டிருப்பவர் இந்த அழகியசிங்கர். அதனால் அவர் சொன்னாராம், கவலைப்படாதே. அவருடைய சிஷ்யரை பார்த்து சொன்னாராம், இந்த வேஷ்டியை அவருக்கு கொடு. அந்த அவர் சொன்னாராம், இல்லை இல்லை நான் கொடுக்குறேன், உள்ளே இருக்க ஒரு வேஷ்டி கொடுக்குறேன்னு சொன்னாராம். இவருக்கு நம்பிக்கை அவர் கொடுப்பார்னு. ஆயிடுத்து, மார்கழி மாசமும் ஆயிடுத்து, அதாவது ஆரம்பிக்க போகிறது. முதல் பாசுரம், ரெண்டாவது பாசுரம், இப்படி ஆயிண்டே வருது. 15 ஆயிடுத்து, 16 ஆயிடுத்து, 17ஆம் பாசுரத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கார். ஏன்னா அது 17வது நாள், அழகியசிங்கர் இருந்த நாள். 17வது பாசுரத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கார். சொல்லும்போது அம்பரமே தண்ணீரே சோரே, சிஷ்யர்களுக்கு அர்த்தம் சொல்லணும். அம்பரம்னா என்ன, தண்ணீர்னா என்ன, சோறுனா என்னன்னு. அம்பரம்ங்கிற வார்த்தை, ஆடைங்கிற வார்த்தை வரும்போது தான் அவருக்கு ஞாபகம் வந்தது. ஒரு 17-20 நாளைக்கு முன்னாடி ஒரு மனநிலை சரியில்லாதவர் வந்தாரே, அவருக்கு ஒரு வேஷ்டி கொடுக்குறேன்னு சொன்னேனே, சிஷ்யரை பார்த்து கேட்டார், கொடுத்தீரா? அப்போ அதான் அந்த சிஷ்யருக்கு ஞாபகம் வருது. நம்மள மாதிரி அந்த சிஷ்யர் நிறைய விஷயங்கள் நம்ம மறந்து போயிடுறோம் பாருங்க. அந்த மாதிரி அந்த சிஷ்யர் மறந்துட்டார். ஐயோ கொடுக்க மறந்துட்டேனே, இப்போ என்ன 1க்கு 2 கொடுத்துட்றேனாராம். அப்போது அந்த மூர்தாபிஷிக்தராய் எழுந்தருளியிருந்த மகான் இஞ்சிமேட்டழகியசிங்கர் கண்ணால ஜலம் விட்டாராம். ஐயோ, அவன் கேட்கும்போது என்னால் கொடுக்க முடியாம போயிடுத்து பாத்தியா, கேட்கும்போது கொடுக்காம இப்போ நான் 20 நாள் 30 நாள் கழிச்சு 2 கொடுத்தா என்ன, 10 கொடுத்தா என்ன, ஐயோ நான் பெரிய அபச்சாரப்பட்டுட்டேனேன்னு அழுதாராம். எதுக்கு சொல்ல வந்தேன், தானம்னு கொடுக்கணும்னு நினைக்கும் போது உடனே கொடுத்துடணும். இரு ஒரு 2 மணி நேரம் யோசிச்சுட்டு கொடுக்கலான்னா கொடுக்க மாட்டோம். ஏன்னா 2 மணி நேரம் யோசிக்கிறதுக்குள்ளே வேண்டான்னு தோணி போயிடும். அதனால் கொடுக்கும்போது அந்த தானத்தின் பெருமை தெரியணும்னா உடனே கொடுக்கணுமாம். அதனால் கொடுத்து கொடுத்து அப்படி கையெல்லாம் நீண்ட வள்ளல் நம்ம ஆச்சாரியர்கள்.
அதை விட ஒரு வள்ளல் இருக்கிறான். ஸ்ரீநிதிம் நிதிம் அபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுகிருதம் தயாநிதிம் தேவராஜம் அதிராஜமாஸ்ரயேன்னு. இன்னைக்கும் காஞ்சிபுரத்துக்கு போனால் வரம் கொடுத்து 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 நீண்ட வள்ளல். அம்பரம் என்ன, சோர் என்ன, தண்ணீர் என்ன, இதெல்லாம் இருப்பிடத்திற்கு நாம் இருப்பதற்கு வேண்டுமென தேவைகள். ஆனால் அவர் கொடுப்பதோ மோக்ஷம். ஸ்ரீநிதிம் நிதிம் அபாரம் அர்த்தினாம், வரம் கொடுத்து வரம் கொடுத்து நீண்ட கைகளாம் அவருக்கு. அதனால வரம் ததாதி இதி வரதஹான்னு பேர். அதாவது வடமொழியில் வரம் கொடுத்து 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 பேர் பெற்றதால் அவனுக்கு வரதராஜன்னு பேர். ஆனால் என்ன ஒரு வியப்பு பாருங்கோ, வரத ஹஸ்தம், கை வரதம் என்பதை காமிக்க வேண்டும். கொடுத்து கொடுத்து நீண்ட வள்ளல். இப்படி கையை வச்சுண்டால்தான் வரத ஹஸ்தம்னு பேர். இப்படி கையை வச்சுண்டா அபயஹஸ்தம், பயப்படாதே நான் இருக்கிறேன் என்பதை காண்பிப்புக்க. இங்க என்ன காஞ்சிபுரத்தில் அவருக்கு பேர் வரதராஜர். கை எப்படி இருந்திருக்கணும்? இப்படி இருந்திருக்கணும். ஆனால் அவருக்கு கை இருப்பது இப்படி. அதனால வரதராஜர்னு பேர் இருந்திருக்கப்படாது, அபயராஜர் தான் பேர் இருந்திருக்கணும். ஆனால் நம்ம பூர்வர்கள் சொல்லிட்டா அது வரதராஜன் தான். எப்படி இதுக்கு அர்த்தம் தெரியறதுன்னா, அப்பைய தீட்சிதர் என்னும் மகான், மகா அத்வைதி, சிவபக்தர், பெரிய ஞானி. அவர் ஒரு ஸ்லோகத்துல சொல்றார், ஒரு அந்தணர், ஊர் முழுக்க தெரிஞ்ச அந்தணர், கார்த்தால மத்தியானம் சாயங்காலம் அந்தந்த சமயத்துல வேள்வி செய்யக்கூடிய அந்தணர், பூணூல் தரித்தவர். ஒரு நாள் காவேரியில தீர்த்தமாட போறார். தீர்த்தமாட போகும்போது அப்படியே அந்த பூணூல் காவேரியோடு அடிச்சுன்னு போயிடுறது. தெருவழியா வரார். இவர் அந்தணரே இல்லை என்று யாராவது பழிப்பாரோ? நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்கின்றார். ஆதலால் இப்போது மறந்து போய் பூணூல் அந்த ஆற்றோடு சென்றாலும் இவர் அந்தணரே. அதுபோல் பகவான் பிராச்சீன காலத்திலிருந்து சனாதன காலத்திலிருந்து வரம் கொடுத்து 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 நீண்ட வள்ளல். பிரகலாதனுக்கு கொடுத்தார், துருவனுக்கு கொடுத்தார், பாஞ்சாலிக்கு கொடுத்தார், அம்பரீஷருக்கு கொடுத்து கொடுத்து நீண்ட கைகள். அதனால பேரே அவனுக்கு வந்து கொடுத்து வரதராஜன்னு. வரதராஜன்னு பேர் வந்த அப்புறம் அவன் கையை இப்படி வச்சுண்டா என்ன, இப்படி வச்சுண்டா என்னன்னு அப்பய தீட்சிதர் கேட்கிறார். அதனால வரம் கொடுத்தவர் பகவான். அந்த பகவானுக்கும் தன் அழகால் செலுத்துபவள் பிராட்டி. அந்த பிராட்டி சொல்லக்கூடிய வார்த்தை அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் என்று. அதனால நாமும் அறம் செய்வோம். அறம் செய்ததால் இந்த உலகத்தை வாழ்விப்போம் என்று கூறுகிறேன். நன்றி.